எந்த வயத்திலும் அதை இருக்கிறேன். சினிமா என் உழைப்பு தொழில் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் நான் இந்திய மொழிகள் ஒன்பது மொழிகளிலே முன்னூறு படங்களை தாண்டிவிட்டேன் இப்போது ஓய்வாக இருக்க வேண்டிய வயசு ஆனாலும் இருக்க முடியவில்லை எதனால் சமுதாயத்தை பார்க்கின்ற போது நாம் வளரும் போது இருந்த சமுதாயம் எப்படி இருந்தது இப்போது சமுதாயம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கும் போது வருத்தமாக இருக்கிறது டெமோக்ரசி இஸ் கவர்மெண்ட் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் அண்ட் டு த பீப்புள் ஜனநாயகம் என்றால் மக்களுக்கானது மக்களாலானது அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்கிறேன் மக்களே தவறு செய்தால் அந்த ஜனநாயகம் என்ன ஆகும் இதை சற்று சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு புரியும் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இப்போது என்ன நடக்கிறது ரிச் பட் விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் இல்லையா கல்விக்கு எதிரான சட்டம் எல்லாமே and to the ஆனால் அது இங்கே அவசியம் இல்லை இருந்தாலும் ஒரு சின்ன நிகழ்ச்சி நான் டிவியில் பார்த்ததை சொல்லுகிறேன் ஒரு தலைவர் ஆர்த்தி எடுக்கிறார்கள் ஒரு பெண் ஆர்த்தி எடுக்கிறார் அந்த தலைவர் இதில் நிற்கிறார் இந்த வீடியோ இப்போது வெளியாகி இட் இஸ் கிரியேட்டிங் என்ன நடக்கிறது அந்த வீடியோவில் ஒட்டு பார்த்தேன் பண்ணி பார்த்தேன் பை பிரேம் பார்த்தேன் எடிட்டர் சுபாஷ் அவர்கள் அதனால் அவருக்கு தெரியும் ஆர்த்தி இப்படி எடுக்கப்படுகிறது தலைவருடைய எந்த கையிலே ஏதோ இருக்கிறது அது நான் சொல்லத் தெரியாது தட்டுக்கு கீழே இப்படி போகிறது எதிரே நிற்கிறவருடைய இடது கை தான் அதை ரீச் பண்ண முடியும் ஆனால் வலது கை கீழே வருகிறது அந்த கொடுக்கப்படுகிற பொருளை வாங்குகிறார்கள் வலது கையால் தான் வாங்க வேண்டும் என்பது எதற்கு இருக்கும் எதை வலது கையால் வாங்குவோம் நமக்கு பயனுள்ள தான் வலது கையால் வாங்குவோம் இல்லையென்றால் இடது கையால் வாங்குவதில் தவறில்லை அப்போது பொருள் முக்கியமான பொருளாக இருப்பதனால் தான் அந்த இல்லத்தரசி வலதுகையை நீட்டி வாங்குகிறார் அப்படி அவர் வலதுகையை நீட்டும் தான் அதை பார்க்க முடிகிறது அதனால் தான் இன்று அது வழக்காக வருகிறது அதனால் தான் அது இன்று கோட்டைக்கு போகிறது என்றால் அந்த மக்களே இப்படி பணம் பெற்றுக்கொண்டால் என்ன அர்த்தம் இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்கள் கொடுக்கிறவர்களை தூண்டிவிடுகிறார்கள் இதனை நான் மறுத்து சொல்ல முடியாது ஏனென்றால் லஞ்சம் வாங்கிய நீங்கள் லஞ்சத்தை கொடுக்கிறவருக்கு ஒரு சலுகை கொடுக்கிறீர்கள் அப்ப லஞ்சம் கொடுத்தவர் உங்களுக்கு லஞ்சம் கொடுத்ததனால் அவர் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் வருகிறது உண்மையா இல்லையா அரசியல்வாதிகள் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் எப்போது ஏற்படுகிறது உங்களுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக அப்படியும் சொல்லலாம் அல்லவா அதைத்தான் அவர் இருபத்தி பைசா தினமும் காலையில் என்று சொன்னார்கள் அது சரி மெத்த சரி அரசியல்வாதிகளை பற்றி சொல்லும் போது சற்று பின்னால் ேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் காஞ்சியிலே படித்துக் கொண்டிருக்கிறேன் பேரறிஞர் அண்ணா வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலே இருக்கிறேன் விடிய காலை ஐந்தரை மணிக்கு கீழே வீடு அந்த வீட்டின் கதவு திறக்கப்படுகிறது நான் எட்டி பார்க்கிறேன் சில பேர் வருகிறார்கள் இந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு வெங்கடாச்சலபதி படத்தை காட்டுகிறார்கள் அந்த வெங்கடாச்சலிப்பதி படத்தின் மீது நம்மகள் நான் கண்ணால் பார்த்தது வெறும் ஐந்து ரூபாய்கள் ஐந்தே ஐந்து ரூபாய்கள் அந்த வெங்கடாஜலபதி படத்துக்கு மேல் வைக்கப்படுகிறது இதனை அந்த வீட்டுக்காரர்கள் கையில் தொட்டு வாங்கும் போது எதிரில் நிற்பவர் சொல்கிறார் கீழே இருப்பது வெங்கடாஜலபதி அவருக்கு சத்தியம் பண்ணியது போல் உங்கள் கையை தொட்டு தான் நீங்கள் வாங்குகிறீர்கள் என்று சொன்னார் இதை நான் கேட்டேன் எந்த தேர்தல் தெரியுமா அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா அவர்கள் காஞ்சியிலே போட்டியிடுகிறார்கள் எதிர்த்து போட்டியிட்டவர்கள நடே சமுதலியார் என்ற அவர் அவருடைய சார்பாகத்தான் இந்த படம் கொடுக்கப்படுகிறது ரெண்டு நாள் கழிச்சு ராஜாஜி அவர்களும் அண்ணா அவர்களும் காஞ்சியில் தேர்தல் பிரச்சார மேடை அதிலே பேசுகிறார் ராஜாஜி அவர்களுக்கு பின்னால் தான் அண்ணா யூஷோடாக பேசுவார் எந்த மேடையாக இருந்தாலும் ஆனால் அன்று அண்ணா முன்னால் பேசுகிறார் பேசும் போது சொல்லுகிறார் வெங்கடராஜி வெங்கடாஜலபதி படத்தின் மீது ஐந்து ரூபாய்களை வைத்து வீடு வீடாக கொடுத்திருக்கிறார்கள் இதற்கு மேலும் நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் குறைத்துக் கொண்டால் தான் ராஜாஜி அவர்கள் பேசுவதற்கும் அவருடைய கருத்துக்களை நீங்கள் கேட்பதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று சொல்லுகிறார் அப்படி அண்ணா பேசிவிட்டு அமர்ந்து விடுகிறார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே ஆண்டு ஐந்து ரூபாய் வெங்கடாஜரபதி படத்தை வைத்து கொடுத்து பறக்கப்பட்டவர்கள் அந்த அரசியல்வாதிகள் இன்றும் அதையே செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் என்றால் கொடுத்து ஓட்டுகளை விலைக்கு வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் கேடு கட்ட மனிதர்களிடம் நான் கேட்கிறேன் நீங்கள் அவர்களை தூண்டுகிறீர்கள் இந்த பணத்தை நான் வாங்க மாட்டேன் என்று ஒரு தடவை துண்டி பாருங்கள் ஒரு தெருவில் இருக்கின்றது வீடுகள் அந்த ஐம்பது வீடுகளும் நீங்கள் பணம் கொடுப்பதை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று தைரியமாக சொல்வீர்களே ஆனால் ஏழரை கோடி தமிழர்களும் அதே போல் சொல்லுவார்களே ஆனால் இந்தியாவின் நூற்றி நாற்பது கோடி மக்களும் அதே சொல்லுவார்களே ஆனால் பாரதம் என் நாடு நூற்றி நாற்பது கோடி மக்களும் என் மக்கள் என்று எவரும் சொல்ல முடியாது சொல்ல முடியுமா முடியாது இதனைத்தான் பெரியார் அண்ணா எம்ஜிஆர் கலைஞர் ஜெயலலிதா அனைவரும் சொன்னார்கள் கேட்டார்களே அந்த அம்மா பதில் சொல்ல முடிந்ததா தமிழ்நாட்டில் ஏரியா இன்னொரு பேர் சொன்னார்கள் அந்த கேள்வியை தைரியமாக ஏன் அந்த அம்மாவால் கேட்க முடிந்தது யோசித்து பாருங்கள் அரசியல்வாதிகள் கூட ஆனதுக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்குவது மட்டுமல்ல அரசுகளுக்கு சொல்ல வேண்டிய இன்னொரு வார்த்தையும் இருக்கிறது பொதுநலவாதி இந்த படத்தை எடுத்து அவர்களிடம் சொல்லுகிறேன் நான் அடுத்த படமாக அடுத்த பாட்டாக நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா இலவசங்களையும் நாங்கள் வாங்க மாட்டோம் நீங்கள் யார் எங்களுக்கு இலவசம் கொடுப்பதற்கு நான் ஓட்டு போட்டால் நீ ஆட்சியில் அமர்கிறாய் உங்களால் நான் உங்களுக்காக நான் உணராத உணராதவன் இல்லை நான் சொன்னார் அண்ணா என்ன சொன்னார் உங்களால் நான் உங்களுக்காக நான் உணராதவன் இல்லை நான் என்று சொன்னார் இது வல்லவா அரசியல் இது வல்லவா அரசியல் தலைவருக்கான ஒரு குணம் இல்லையா போர் என்ற நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ன நடக்கிறது இதுதான் நடக்கிறது ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஆட்சிக்கு வந்து விடுகிறீர்கள் இருபத்தி ஒன்பது பைசா தான் நீங்கள் கொடுக்கிறீர்கள் சுபாஷ் அவர்கள் கணக்கின்படி ஆனால் தினமும் இருபத்தி ஒன்பது கோடிகள் உங்கள் வீட்டுக்கு போகிறதே இது தர்மமா இதற்கு விதை யார் நீங்கள் மக்கள் இல்லை என்று சொல்ல முடியுமா இந்த ஐயாயிரம் ரூபாயையோ பத்தாயிரம் ரூபாயையோ வைத்துக்கொண்டு கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஓட்டிவிட முடியுமா ஆகவே இந்த பாடல் வரவேற்கத்தக்கது மக்களே இனிமேல் நாங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம் என்று சொல்லுங்கள் இரண்டாவதாக அவனியாபுரம் இயக்குநர் அவர்களே அடுத்ததாக இலவசங்களை மக்கள் வாங்க மாட்டார்கள் ஏன் காரணத்தை நான் சரியாக சொல்ல வேண்டும் இட் இஸ் தி தீபிள் உங்கள் அரசாங்கம் நீங்கள் ஓட்டு போட்டு அமைக்கப்பட்ட அரசாங்கம் அந்த அரசாங்கத்துக்கு வருகின்ற பணமும் அத்தனை ரூபாய்க்களும் உங்கள் பணம் அந்த அரசு இலவசமாக எதையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நான் கேட்கிறேன் அறுபது ஆண்டுகளாக அறுபத்தி ரெண்டில் அந்த ஒரு இயக்கங்களோடு பணிகிடம நான் கேட்கிறேன் என்று எந்த கட்சியாக இருந்தாலும் ஐம்பது ஆண்டுகள் வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் நூறு ஆண்டுகள் வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் சில பேர்கள் மட்டும் இரண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபத்தி கோடி என்று பணம் சேர்கிறது உங்களுக்கு பணம் கொடுப்பதற்காக உங்களுக்கு தினம் இருபத்தி ஒன்பது பைசா கொடுப்பதற்காக இருபத்தொன்பது கோடி சம்பாதிக்கிறானே அவன் வீட்டிலே பத்து கார்கள் நிற்கிறது பத்து வீடுகள் இருக்கிறது ஆனால் ஏழைகளுக்கு இளம சங்கலை கொடுக்கிறான் நியாயமா மனம் வாங்கலாம் வாக்குக்கு அதைத்தானே இருக்கிறார்கள் இதில் என்ன தப்பு இதை அரசாங்கம் அதவர் வாங்கி வெளியேற வேண்டும் இந்த பாட்டை இதுதான் எங்கள் கொள்கை என்றுதானே அவர்கள் சொல்ல வேண்டும் இல்லை கெட்டவர்கள் எல்லா இடமும் இருக்கிறார்கள் அனைவரையும் தீமையானவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன் இன்னமும் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அந்த நல்லவர்கள் ஆள வேண்டுமானால் அந்த நல்லவர்கள் தீயவர்களை வெளியே அனுப்ப வேண்டுமானால் இந்த இடத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நல்லவர்கள் தங்களோடு இருக்கின்ற தீயவர்களை வெளியே அனுப்ப வேண்டுமானால் நீங்கள் பணம் கூடாது அப்ப தைரியமாக செய்ய முடியும் என்ன ஒரு ஒரு உதவியாளர் இருந்தால் பதவியில் இருக்கும் போது அவர் கொஞ்சம் பணத்தை தெரிந்துவிட்டார் நான் அவரை தனியாக கூப்பிட்டேன் அந்த பணத்தை திருப்பி வையுங்கள் இல்லை நான் நடவடிக்கை எடுப்பேன் என்றேன் நடவடிக்கை எப்போது எடுக்க முடியும் என் கைகள் சுத்தமாக இருக்க வேண்டும் நான் நல்லவனாக இருக்க வேண்டும் என்னுடைய வார்த்தை மதிக்கப்பட வேண்டும் அப்போதுதான் நான் கேள்வி கேட்க முடியும் என் பக்கத்திலே ஒரு கெட்டவனை வைத்துக் கொண்டு நான் நல்லது எப்படி செய்ய முடியும் இதை உணர வேண்டியவர்கள் மக்களாகிய நீங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒன்றிய அரசு சில அரசியலமைப்பு சட்டங்களிலே சில திருத்தங்களை கொண்டு வருகிறது வேடிக்கையான திருத்தங்கள் சிந்தித்து பாருங்கள் மக்களே முதல் திருத்தம் என்ன தெரியுமா இந்தியா ஒரு பொதுக்குழமை நாடாக இருக்கும் இது முதல் திருத்தம் இரண்டாவது திருத்தம் இந்தியா மத சார்பின்மை ஆன நாடாக இருக்கும் மூன்றாவது திருத்தம் தயவு செய்து சிரிக்காதீர்கள் இந்தியா நேர்மையை கடைபிடிக்கும் ஐயா நேர்மை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகத்தான் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது கேள்வி கேட்க வேண்டியவர்கள் மக்கள் அந்த மக்களே ஓட்டுக்கு பணம் வாங்கினால் எப்படி கேள்வி கேட்க முடியும் ஆகவே ஊழல் உங்களிடம் தான் ஆரம்பிக்கிறது ஆகவேதான் மாதான் அவர்கள் உங்களை திருத்த முயற்சி பண்ணுகிறார் இந்த பாடல் அரசுகளுக்கானதல்ல ஊழல்வாதிகளுக்கானதல்ல மக்களாகிய உங்களுக்குத்தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி